இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லி இட்லி தோசை சாப்பிட பிடிக்கலையா? கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட தொட்டு சாப்பிட ஒரு ஹெல்த்தியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை முழுமையாக பாருங்கள். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் அரைக்கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் வெள்ளை உளுந்து கூட பயன்படுத்தலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுக்கும் போது நல்லா வாசனை வரும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வறுபட்டு வரும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி பொன்னிறமாக நல்லா வறுத்து வந்ததுக்கப்புறம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இது கூட பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து இது கூட நல்லா வறுத்துக்கோங்க. ஏற்கனவே உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் மிளகாயை நல்லா வறுத்தெடுத்தால் போதும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. உளுந்து, மிளகா, கருவேப்பிலை மூணு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த வறுத்த உளுந்தை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ அதே பேனில் ஆல்ரெடி எனக்கு கொஞ்சம் ஆயில் இருந்துச்சு. நீங்கள் தேவைப்பட்ட ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. அது கூட ஒரு அரை கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரிச்சு எடுத்து அது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க.
நம்ம சமையலுக்கு அதிகமாக யூஸ் பண்ணுற பொருளில் வெங்காயமும் ஒன்று. அதே மாதிரி உரிக்கும்போது கண்ணுலேருந்து ரொம்பவே தண்ணியாக வரும். நம்ம அவசரத்துக்கு சமைக்கும்போது வெங்காயம் பூண்டு உரிக்கிறது பெரிய ரொம்பவே ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அந்த டைமில் வெங்காயமாக இருந்தாலும் சரி பூண்டாக இருந்தாலும் சரி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தண்ணியில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா உரிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா தோல் ஆட்டோமேட்டிக்காக உரிஞ்சு வந்துடும். வெங்காயமாக இருந்தாலும் சரி பூண்டாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். அடுத்ததாக நாலுலேருந்து அஞ்சு தக்காளியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்காக இருந்தாலும் சரி சட்னியாக இருந்தாலும் சரி தக்காளி இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக நறுக்கி சேர்க்கும்போது சீக்கிரமே நம்மளுக்கு வதங்கிரும். தக்காளி ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை நம்ம அப்படியே இந்த தக்காளியில் உள்ள தண்ணியிலேயே நல்லா தக்காளி வெந்து வரணும். ரெண்டு நிமிஷம் கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி சேர்த்தோம்ல, அதில் உள்ள தண்ணியிலேயே தக்காளி நல்லா வெந்து வந்துருச்சு. தக்காளியில் உள்ள தண்ணி வத்துற அளவுக்கு வேகணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம வறுத்து ஆற வச்ச உளுந்து நல்லா ஆறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு அதே பிளேட்டில் நம்ம வதக்கின தக்காளியை சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம வதக்கி அரைக்கக்கூடிய எந்த சட்னியாக இருந்தாலும் சரி அது ஃபுல்லாக ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம சட்னி அரைக்க ஸ்டார்ட் பண்ணணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. நம்ம ஒரு வேளை சூடோட சட்னி அரைச்சோம் அப்படின்னா சட்னி சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால வதக்கி அரைக்கக்கூடிய எந்த சட்னியாக இருந்தாலும் சரி நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க. வறுத்த உளுந்தை இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளி நல்லா ஆறிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட சூடே இல்லை. இந்த அளவுக்கு நல்லா ஆற வச்சு இதையும் நல்லா தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. நான் இன்றைக்கி தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன்.
இப்போ இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இதை அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இது கூட இப்போ ஒரு தாளிப்பு சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இந்த தாளிப்பை அப்படியே சட்னியோடு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே ஹெல்த்தியான கருப்புளுந்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த சட்னி நீங்கள் இட்லி, தோசை, சாதத்தை கூட சேர்த்து சாப்பிடும் போது கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி செய்யும் போது கூட துவையல் மாதிரி கெட்டியாக அரைச்சி கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பச்சரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொழக்கட்டை, இடியாப்பத்துக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசி மாவு தான். பச்சரிசியை காய வச்சு அரைச்சி வீட்டிலே ரெடி பண்ண மாவு தான் நான் அன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடைகளில் வாங்கின பாக்கெட் அரிசி மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் ரெடி பண்ண அரிசி மாவாக இருந்தாலும் சரி, எது வேணால் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சல்லடையில் ஒரு டம்ளரோ ஒரு கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அதில் மாவை ஃபுல் பண்ணி இந்த மாதிரி சலிச்சு எடுக்கும் போது கொஞ்சம் கூட மாவு கீழே சிந்தாமல் நம்ம சலிச்சு எடுக்கலாம். சில பேருக்கு இந்த டிப் தெரியாது. நம்ம அப்படியே மாவை சல்லடையில் சேர்த்து தான் சலிச்சு எடுப்போம். அந்த மாதிரி செய்யும்போது மாவு நிறையா சிந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நம்ம மாவை சலிக்கும் போது கொஞ்சம் கூட மாவு வேஸ்ட் ஆகாது. கண்டிப்பாக அந்த டிப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சலிச்ச மாவு ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பச்சை மிளகா, சின்னதாக மூணு பீஸ் இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் தேவைப்பட்டால் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். நம்ம அரைச்ச இந்த மசாலாவை இது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறம் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இதுக்கு ஒரு கப் பச்சரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு கப் மாவுக்கு மூணு கப் தண்ணி சேர்த்துருக்கேன்.
அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா கொதித்ததும் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விடுங்க. நல்லா கட்டிகள் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. ரெண்டு கப் அளவுக்கு நான் அன்றைக்கி பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஆற விடுங்க. நல்லா கை பொறுக்கிற சூடு வந்ததும் இது இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துகிட்டு சப்பாத்தி கட்டையில் இல்லை கொஞ்சமாக வரமாவு தூவிக்கோங்க. நான் பிளேட்டு தான் எடுத்திருக்கேன், நீங்கள் சப்பாத்தி கட்டை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. வரமாவு தூவிட்டு நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி இந்த மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சிட்டு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ சப்பாத்தி மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இது ஒரே மாதிரி சேஃபாக வரணுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து இந்த மாதிரி லேசாக அழுத்தி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி ஒரே ஷேப்பில் எல்லா சப்பாத்தியும் தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
தேய்ச்ச மாவை இது போல் தோசைக்கல்லில் சேர்த்து நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். இதில் ஆயில் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. இதை நம்ம அப்படியே தோசைக்கல்லில் போட்டு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி கைகளில் வச்சு நல்லா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சுத்தமான வெள்ளை துணி எடுத்து அதை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இந்த மாதிரி ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி ரெசிபி உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் லிங்கு பின் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆயில் சேர்க்கலை, மொத்தமாகவே இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் தான் சேர்த்துருக்கோம். பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான அரிசி மாவில் இந்த ரெசிபி செஞ்சுருக்கோம். அது கூட ரொம்பவே ஹெல்த்தியான உளுந்து சட்னி. அரிசி மாவில் இவ்வளோ சாஃப்டாக இது வரைக்கும் செஞ்சு நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூடவே இந்த ஹெல் ஹெல்த்தியான சட்னியும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சூப்பராக கிடச்சிருக்குன்னு பாருங்கள்.
இந்த சட்னியோட இது சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக நம்ம கோதுமை மாவை பயன்படுத்தி தான் இந்த மாதிரி பூரியோ சப்பாத்தியோ செய்வோம். இந்த மாதிரி அரிசி மாவை வச்சு இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஒரு சின்ன டிப்ஸ் என்னென்னா, நம்ம இதில் சேர்க்கக்கூடிய தண்ணியோட அளவு சரியாக இருந்தாலே இந்த இந்த ரெசிபி நம்ம ரொம்பவே சூப்பராக செய்யலாம்.
இந்த மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபிஸ் நம்ம சேனலில் நிறையா அப்லோடு பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ இந்த சட்னியை இட்லி கூட சேவ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சுட சுட சாஃப்ட் இட்லியோட இந்த சட்னியை சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும்.
இந்த சட்னியை இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடையும் சேர்த்து சாப்பிட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸி அண்ட் டேஸ்டி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீங்கள் கொடுக்குற அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங்.